எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது வருகின்ற அமாவாசை தினத்தில் இரவில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் இந்த ஒரு பொருள் வைத்து வழிபட்டாலே இதுவரை நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிடுன்னு சொல்லலாங்க. அமாவாசை தினத்தில் நீங்கள் எப்படி வழிபடணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு தெரியணுமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்கள்லையும், அதாவது ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல அதிர்வுகள் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்குன்னு சொல்லலாங்க. அந்த தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எளிதாக பலிக்கும்னு சொல்லலாம். அமாவாசை தினங்களை நீங்கள் திருஷ்டி கழிப்பதுன்னு பரிகாரம் செய்வது போன்ற விஷயங்களை செய்யும்போது அதற்குரிய பலனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க. இந்த விஷயத்தை நாம் செய்துட்டு இன்று இரவே நாம் தூங்க சென்றாலே போதுங்க, இதுவரை நாம் செய்த பாவங்கள் அனைத்து கழியுன்னே சொல்லலாம். அப்படி என்ன செய்யணும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஆன்மீக பதிவு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்குறோம். கர்மவினை நீங்கள் நாம் எவ்வளவோ பரிகாரம்னு புனஸ்காரங்கள் பூஜையும் செய்திருப்போம். ஆனால் பாவங்களை நீக்குவதற்கு எளிதாக சாஸ்திரங்களில் ஒரு எளிய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அந்த பரிகாரத்தில் ஒன்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோங்க. அன்றைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம் முன்னோர்கள் சரியாக பின்பற்றி வந்திருக்காங்க. ஆனால் இப்போது நாம் இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் அதனை பின்பற்றக்கூடிய மறந்தே போயிருக்கோம். இந்த எளிய விஷயங்களை நம்ம செய்தாலே போதுங்க, நம்ம வீட்டில் எந்த விதமான திருஷ்டியும் கெட்ட சதியும் அண்டாமல் இருக்குன்னு சொல்லலாம். அமாவாசை தினத்தில் நீங்கள் தவறாமல் பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பணம் செய்யணுங்க. கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க நீங்கள் வீட்டிலேயே கூட எளிதாக செய்துக்கலாம். இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடணுங்க. பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் வெல்லமும் பச்சரிசியும் கலந்து தானம் கொடுப்பதுன்னு போன்ற விஷயங்களை நீங்கள் செய்தீங்கன்னா பித்ரு தோஷம் விலகிடுங்க. திருஷ்டி கழிப்பதற்கு ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் எலுமிச்சை பழத்தை இரண்டாங்க எடுத்து வெட்டி அதில் குங்குமம் தடவி நிலைவாசல் பகுதியில் வச்சிடுங்க. பின்னர் காய்ந்ததுமே அகற்றி கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வரக்கூடிய கெட்ட சக்திகள் தடுத்து நிறுத்தம்னு சொல்லலாம். அமாவாசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது தண்ணீருடன் சிறிதளவு பார்த்தீங்கன்னா கல்லுப்புன்னு வேப்பிலை மஞ்சள் சேர்த்து குளிச்சிங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் நீங்கிடுங்க. முன்ஜென்ம பாவ வினைகளும் இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய நீங்கள் அறியாமலே செய்யக்கூடிய அனைத்து பாவங்களும் நீங்கப்படும் சொல்லலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணீரில் கங்கைக்கு இணையாக இருக்குதுன்னு சொல்லலாங்க.
கடல் நீரில் நீங்கள் குளிக்கும்போது எப்படி தோஷங்களை நீக்கி உடல் புத்துணர்ச்சி பெறுதோ அதே போல் நீங்கள் அமாவாசை தினங்களில் குளியல் செய்யும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் அத்தனையும் வெளியேறிடுங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோலம் போட கோலமாவு பயன்படுத்துவதை விட பச்சரிசி மாவு பயன்படுத்திக்கோங்க. இப்படி பயன்படுத்துவதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் கூட நீங்கிடுங்க. எந்த அளவிற்கு நீங்கள் எறும்புகளுக்கு தீனி போடுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்களோ குறையுன்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தாங்க நீங்கள் அமாவாசை தினங்களில் இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடியே வீட்டு வாசலை ஒரு கைப்பிடி அளவு இருக்க வெல்லத்தை எடுத்து துண்டு த உடைத்து வச்சிடுங்க. பின்னர் கதவை சாத்திட்டு படுக்க போயிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் பார்க்கும்போது வெள்ளம் முழுக்க எறும்புகள் மேய்ந்து கொண்டு இருக்குங்க. இப்படி இருந்துச்சுன்னா அமாவாசையில் தானம் செய்தீங்கன்னா பாவங்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. கர்மாக்கள் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர ஒரு வழி பிறந்துடுங்க. உங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம் கூட அமாவாசை தினத்தில் செய்திடுங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானத்தை விட எதுவுமே இல்லைன்னு சொல்லலாங்க. அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய தானத்திற்கு உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னா பல மடங்கு திரும்ப கிடைக்குங்க. எனவே இயலாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. எல்லா பாவங்களும் நீங்கள் பெறுவீங்க. ஆனி அமாவாசை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அன்று முழுவதும் நாளுமே சர்வ அமாவாசையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் செய்த திருப்தியை ஏற்படுத்தி விடுங்க. மறைந்த முன்னோர்களுக்கு நீங்கள் முறையாக பித்ரு பூஜையை செய்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விளங்கி நிச்சயம் ஒரு நல்ல வழி பிறக்குங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள் நம்ம சொல்லலாம். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதால் வருகிற தோஷம் பித்ரு தோஷம்னு சொல்லும். ஜாதகத்தில் நீங்கள் சூரியன் இல்லை சந்திரன் ராகுடனோ கேதுவுடனோ இந்த இடத்துல சேர்ந்தால்தான் பித்ரு தோஷம் ஏற்படுமா. லக்னம் பஞ்சமம்னு சப்தமம் பாக்கியம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் நின்றா பித்ரு தோஷம் ஏற்படுதுங்க. தோஷத்திலேயே மிக கொடிய தோஷம் இந்த பித்ரு தோஷம்னு சொல்லலாம். இவர்களது குடும்பம் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியில எவ்வளவோ அதிர்ஷ்டமான கிரக நிலையை பெற்று இருந்தாலுமே அந்த பலனை இவங்க அடைய முடியாம பித்ருக்களோ பித்ரு தேவதைகளோ தடை செய்வாங்களாங்க. பித்ரு தோஷம் தன்னையுமே தன் குடும்பத்தையும் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளையும் கணவன் மனைவிக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே தாங்க இருக்கும். ராமேஸ்வரம் நீங்க சென்று திலஹோமம் செய்வதுன்னு காயா சீராத்தம் செய்வதுன்னு காசி அலகாபாத் பிரித்விநாத் சென்று திவசம் செய்வதுமே திருவெங்காடு சென்று திதி கொடுப்பதும் இந்த தோஷத்துக்கு ஒரு பரிகாரமாக அமையுங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தான பலம் குறைந்திருவதை சுகமாக வாழ துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள் நல்ல. இவர்களை நாம் வழிபாடு முறைக்கு பிதுர்ப்பணம் சிராத்தன்னு சொல்லுவோம். ஜாதகத்தில் நீங்கள் சூரியன் சந்திரன் ராகுவுடனோ இல்லைன்னா கேதுவுடனோ இன் எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் பித்ரு தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. பித்ரு தோஷம் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்காதுன்னு மிகவும் தாமதமாக தாங்க நடக்குது. நடந்தாலும் விவாகரத்து ஏற்படலாங்க. தம்பதியரிடையே நெருக்கம் இருக்காது, குழந்தை பாக்கியமும் கிடைக்காதுன்னே சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான உடல் உபாதைகள்னு மனநோய் காரணமாக தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்க ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பலமுறை திருமணம் நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. கலப்பு திருமணம் நடக்கவும் இருக்குங்க. பெற்றோருக்கு தெரியாம ரகசிய திருமணம் நடக்கவும் வாய்ப்புண்டு. இந்த தோஷம் உள்ள சில சம்பதிகள் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் உண்மையானவர்களாக நடந்து கொள்வதில்லைங்க. ஆண் வாரிசு இல்லாத சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, சகோதரர் ஆகியோருக்கு திதி கொடுக்காட்டலாம் வருமா. கருச்சிதைவு செய்து கொண்டால் இந்த தோஷம் ஏற்படுங்க. பெற்றோர்களுடைய இறுதி நாட்கள்ல அவர்களை நீங்க சரிவர கவனிக்காமல் இருந்தாலும் அவர்களை மனவேதனை அடைந்து செய்தாலும் உங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்படுங்க. பித்ருக்களுடைய சாபம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து நமக்கு தரக்கூடிய வரங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி அதிகமே இருக்குதுங்க. சிலர் ஏராளமான பரிகாரங்களை தானங்களை செய்தோம் துன்பத்திலிருந்து விடுபது விடுவதில்லைன்னு புலம்புவீங்கல்ல, தொடர்ந்து கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறீங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்ரு தோஷம் தானுங்க. ஒன்று செய்ய வேண்டிய தர்ப்பணம் சீராத்தம் போன்ற பித்ருக்களுக்கான கடமைகளை செய்யாமல் இருந்தாலும் கூட சீரத்தை குறைவுடன் செய்த காரணமாக கூட இருக்கலாங்க. பித்ரு பூஜை வழிபாடு செய்யாம நீங்க எத்தனை கோவில்னு கோவில் கோவிலாக அலைந்து பரிகார பூஜைகள் செய்தாலுமே நிச்சயமாக பலன் கிடைக்க போவதில்லைங்க. முறையாக நீங்க பித்ரு பூஜை செய்தாலே ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிச்சயம் அகன்றுடுங்க. பித்ரு பூஜை செய்வதற்கான வழிபாடு எப்படின்னு தெரியுமாங்க? நம்முடைய முன்னோர்கள் ஒருவர் இறந்து திதி பஞ்சம் தமிழ் மாதம் அறிந்து ஒவ்வொரு தமிழ் வருடத்துல அதே மாதத்துல அதே தேதியில குடும்பத்தர்கள் பிண்டம் செய்து வைத்து படிப்பதே சீராத்தன்னு சொல்லுவோம். இதனால குடும்பத்துல சகல தோஷங்களும் நிவர்த்தியாகிடுங்க. இந்த தர்ப்பணத்தை இதே போல நீங்க அமாவாசை திதிகளும் செய்து வந்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க ஆடி அமாவாசையிலோ இல்லைன்னா தை அமாவாசையில மாகாளயபட்ச அமாவாசையில மகாபரணி மத்தியாஷ்டமி அன்று ராமேஸ்வரம் இல்லைன்னா சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலில் சென்று ஆற்றங்கரை, கடற்கரையிலனா வீட்டிலேயே நீங்கள் சீராத்தம் செய்வது நல்ல வித பலனை ஏற்படுத்துங்க. சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா அனுஷம், விசாகன்னு சுவாதி நட்சத்திரத்தில் வந்துச்சுன்னா ஒரு ஆண்டு திருப்தியை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் திருவாதிரை, புனர்பூசம், பூச நட்சத்திரங்களில் அமாவாசை வருதுன்னா பன்னிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பித்ருக்களுக்கு திருப்தி ஏற்படுத்திய வழிபாட்டு பலனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த பதிவில் நாம் அமாவாசையில் எப்படி வழிபடலாம், அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குலதெய்வம் எதுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.